எங்களுக்கு, எங்களுடைய மக்களுக்கு, மீனவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு தலைவர் தளபதி அவர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அது என்னன்னா, ஒரு 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால் வந்து அழிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதுக்கு என்ன நீங்க தீர்வு அப்படின்னு கேட்கும்போது கச்சத்தீவை மட்டும் மீட்டு கொடுத்துருங்க, அது மட்டும் போதும் அப்படின்ட்டு தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து பேசியிருப்பாரு. இந்த பேச்சு தான் இலங்கை வரைக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. AKD இலங்கை அதிபராக இருக்கக்கூடிய அனுர குமார திசநாயக்கா அவரே வந்து நேரடியாக அதற்கு பதில் சொல்லியிருக்காரு. இலங்கை குறித்தான இந்த பேச்சுகள் வந்து பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. கச்சத்தீவு குறித்து மிகப்பெரிய விவாதங்கள் போயிட்டு இருக்கு. கச்சத்தீவை எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இங்க வந்து தீவா இருக்கட்டும், கடலா இருக்கட்டும், நிலமா இருக்கட்டும், வானமா இருக்கட்டும், எல்லாமே வந்து எதிர்கால நம்முடைய மக்களுக்காக, அதாவது இலங்கை மக்களுக்காக, இலங்கை எதிர்காலத்திற்காக வந்து நாங்கள் பாதுகாத்து கொடுப்பேன் அப்படின்ட்டு பேசியிருக்காரு AKD அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நேரடியாக கச்சத்தீவை வந்து முதன்முறையாக பார்வையிட்டிருக்காரு அனுரகுமார திசாநாயக்கா, இலங்கையுடைய அதிபர் வந்து. இதற்கு முன்பு வந்து அவர் பார்க்கல, இப்போதான் அதிபர் ஆனாரு. இத்தனை காலமாக எதுவுமே பேசல, இது குறித்து விவாதிக்கவும் இல்லை, கச்சத்தீவுக்கும் அவர் வரல. முதன்முறையாக கச்சத்தீவை வந்து பார்த்துட்டு இந்த மாதிரியான பதில்கள் கொடுத்திருக்காரு. தொடர்ந்து இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் நம்ம வந்து எதிர்வினை ஆட்டுக்கிட்டே இருந்தாலும் கூட மறுபடியும் அவர் அந்த மாதிரியான பதில்கள் தான் இலங்கை தரப்புலேருந்து வந்திருக்கு. இந்திய மீனவர்கள் வந்து எல்லையை தாண்டி வந்தால் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு கடுமையாக பேசியிருக்காரு. இந்த மாதிரியான பதில்கள் தான் இலங்கையில் யார் அதிபரானாலும் இந்த மாதிரியான பதில்கள் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. கச்சத்தீவு வந்து இதில் மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்ட்டு இதற்கு முன்பே நம்ம பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டிருக்காங்க. அதாவது உயிரிழந்தவர்கள் மட்டுமே 800க்கும் மேற்பட்டவர்கள் வந்து தாக்குதலுக்கு உள்ளானவர்கள், படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு படகுகளை வந்து இழந்தவர்கள், இந்த மாதிரி சிறை தண்டனை அனுபவித்தவர்கள், அது இல்லாமல் அபராதம் வந்து விதிக்கப்பட்டு அதை வந்து தண்டம் கட்டியவர்கள், இவ்வளவு நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இலங்கை கடற்படையால இந்த கச்சத்தீவு மட்டும் காரணமா இருக்கு.